வணக்கம்ப்பா. இந்த வயிற்று வலி, வயிறு உப்புசமாக இருக்கிறவங்க அவங்கெல்லாம் என்ன செய்யலாம், ஓமம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்து கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு சிட்டிகை பெருங்காயத்தூள், இல்லாட்டி கட்டி பெருங்காயம் இருந்தாலும் எடுத்து போட்டு நல்லா அம்மியில் வச்சு நுணுக்கிக்கோங்க. நுனி பவுடராக நுணுக்கி வச்சுக்கிட்டு தேன் கலந்து நீங்கள் அதை நல்லா சப்பி துவச்சி உமிழ்நீரோடு சாப்பிட்டு வாங்க. உங்களுக்கு கொஞ்ச நேரத்தில் அந்த அப் வயிறு உப்புசம், அந்த வயிற்று வலியெல்லாம் சரியாக போயிடும். அப்புறம் ஆஸ்மாக்காரவங்களுக்கு இந்த ஓமம் வந்து நல்லா கேட்கும். ஒரு அரை ஸ்பூன் ஓமத்தை எடுங்க, ஒரு லிட்ரு தண்ணியில் போடுங்க. போட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சுட்டு அப்பப்போ ஒரு ரெண்டு மூணு தடவையாக குடிக்கலாம். வெது வெதுப்பாக, ரொம்ப சூடாக வேணாம், குடிக்கிற அளவு சூட்டில் நீங்கள் அடிக்கடி குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆஸ்மா பிரச்சனை வந்து ரொம்ப தொந்தரவு கொடுக்காம சரியாக போயிடும். ஓமம் வந்து அவ்வளோ சளியை கண்டிக்கக்கூடியது. அதனால் நீங்கள் இந்த ஓம தண்ணியை குடிச்சு வாங்க.